அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 10ஆம் வகுப்புல வரலாற்று பகுதியில் 4ஆம் பாடமான இரண்டாம் உலகப் போருக்கு பிந்தைய உலகம் என்ற ஒரு அற்புதமான பாடத்தை தான் இன்றைய காணொலியில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பக்கத்து வீட்டில் குழாயடி சண்டை நடந்திருக்கும், ஊர் சண்டை நடந்திருக்கும், தெரு சண்டை நடந்திருக்கும். இப்படிப்பட்ட பிரச்சனைக்கு எவ்வளவு பெரிய பொருளாதார சிக்கல் ஏற்படுது, எவ்வளவு வருத்தங்கள் ஏற்படுது. அப்படி பார்க்கும் போத உலகில் மாபெரும் போரான இரண்டாம் உலகப் போருக்கு பின்னால இந்த உலகம் எப்படி இருந்திருக்கும் கற்பனை பண்ணி பாருங்களேன். இந்த போரில் ஈடுபட்ட நாடுகளோட பொருளாதாரம் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கும், இந்த உலகமே எப்படியெல்லாம் ஸ்தம்பிச்சு போயிருக்கும். இந்த இரண்டாம் உலகப் போரின் பொழுது இந்த நாடுகள்லாம் எப்படி அணி சேர்க்கை சேர்ந்துக்கிட்டு ஒரு நாடு மற்றொரு நாடாக தாக்குச்சோ, அதுபோல இரண்டாம் உலகப் போர் நடந்து முடிந்த பிறகு கூட இந்த உலகம் திருந்தினதாக தெரியல. அதுக்கப்புறம் பல்வேறு பிரச்சனைகள் நடந்துச்சு. அதை பற்றியெல்லாம் இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம், சரிங்களா? இந்த இரண்டாம் உலகப் போருக்கு முன்னால் என்ன சூழ்நிலை நடந்துச்சு அப்படின்னா, ஒரு நாடு இன்னொரு நாடை கைப்பற்றுறது, அந்த நாட்டின் மேலே ஏகாதிபத்தியம் செய்கிறது, காலனைசேஷன் சொல்லுவாங்க. இந்த மாதிரியான ஒரு கல்ச்சர் தான் இரண்டாம் உலகப் போருக்கு முன்னால் நடந்துச்சு. அப்படிப்பட்ட ஃபேஷன், அப்படிப்பட்ட கல்ச்சர் 1945க்கு பின்னால் முடிவுக்கு வந்துச்சு. இந்த ஐரோப்பிய நாடுகள் மற்ற நாடுகளை கைப்பற்றக்கூடிய இந்த காலனி ஆதிக்க போட்டியில் நிறைவுக்கு வந்துச்சு. இந்த இரண்டாம் உலகப் போர் முடிந்த பிறகு ஆசிய ஆப்பிரிக்க நாடுகளுக்கு விடுதலை கிடைச்சிச்சு. ஏன்னா ஆசிய ஆப்பிரிக்க நாடுகளை கைப்பற்றி காலனி ஆதிக்க போட்டியில் ஒரு நாடு மற்றொரு நாடை கைப்பற்ற அந்த போட்டி நிறைவுக்கு வந்துச்சு. அதனால ஆசிய ஆப்பிரிக்க நாடுகளுக்கு விடுதலை கிடைச்சிச்சு. அப்படி விடுதலை பெற்ற நாடுகளில் ஒரு நாடு தான் நம்ம நாடும், சரிங்களா? இந்த முதல் உலகப் போரின் முடிவில் ரஷ்ய புரட்சி ஏற்பட்டது என்றால், இரண்டாம் உலகப் போர் முடிவில் சீனாவில் கம்யூனிச புரட்சி ஏற்பட்டுச்சு. சீனாவின் பாரம்பரியமாக நடந்த அரசாட்சி தூக்கி எறியப்பட்டு அங்கே பொது உடைமை புரட்சி ஏற்பட்டுச்சு. அதைத்தான் அடுத்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த போரில் ஈடுபட்ட நாடுகளோட பொருளாதாரம் பாதிக்கப்பட்டனால அந்த நாடுகள் இரண்டாம் தர நாடுகளாக மாற்றப்பட்டது. இந்த இரண்டாம் உலகப் போர் நடந்து முடிந்த பிறகு இந்த அமெரிக்க ஐக்கிய நாடுகளும் சோவியத் நாடும் மிகப்பெரிய வல்லமை பொருந்திய நாடாக மாறிடுச்சு. இந்த இரண்டு நாடுகளுக்கான கொள்கை என்ன அப்படின்னா, அமெரிக்காவோட ஜனநாயக கொள்கையும் ரஷ்யாவோட கம்யூனிச கொள்கையும் இந்த உலகத்தை நிலைநாட்டணும்னு போராடுச்சு. இந்த அமெரிக்க நாடு உலகில் கம்யூனிசம் பரவாமல் தடுக்கிறது தான் ஒரே கொள்கை அப்படின்னு அது செயல்படுது. அதே நேரத்தில் சோவியத் நாடு என்ன நினைக்குது அப்படின்னா, கம்யூனிச நாடுகளாக எல்லா நாட்டையும் மாற்றணும் அப்படின்னு அந்த நாடு விரும்புது. இந்த அமெரிக்க ஐக்கிய நாட்டிற்கும் சோவியத் நாட்டிற்கும் இடையேயான ஒரு பனிப்போர் சூழ்நிலையை அடுத்து இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். அதே போல் இரண்டாம் உலகப் போர் முடிந்த பிறகு ஏற்பட்ட கொரிய போர் மற்றும் கியூபாவின் ஏவுகணை சிக்கல் பற்றியும் இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். அதே போல் இஸ்ரேல் போர் மற்றும் வியட்நாம் போர் பற்றி இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். அதே போல் இரண்டாம் உலகப் போர் முடிந்த பிறகு ஐரோப்பிய நாட்டில் பொருளாதார குழுமம் ஏற்பட்டு ஐரோப்பா எப்படி ஒருங்கிணைந்தது அப்படின்றதையும் இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம்.
கடைசியாக மேற்கு ஜெர்மனி கிழக்கு ஜெர்மனிக்கு இடையேயான பெர்லின் சுவர் தகர்க்கப்பட்டதோடு இந்த பனிப்போர் சூழ்நிலை எவ்வாறு முடிவுக்கு வந்தது, இப்படிப்பட்ட அற்புதமான டாபிக்கெல்லாம் நிறைஞ்ச இந்த இரண்டாம் உலகப் போருக்கு பிந்தைய உலகம் என்ற ஒரு அற்புதமான பாடத்தை இன்றைய காணொலியில் நம்ம விரிவாக அலசி ஆராய போகிறோம். சரிங்களா? இந்த பாடத்துக்குரிய சப்டாபிக்கான வீடியோ எல்லாம் கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். இது இன்ட்ரோடக்ஷன் வீடியோ தான். போட்டித் தேர்வுக்கான அதிகமான கொஸ்டின்ஸ்லாம் இந்த பாடத்துலேருந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்த பாடத்தோட வீடியோவை நீங்கள் ஒரு முறை இல்லை பல முறை கேட்டு பயனடைஞ்சு அதற்கப்புறம் புக் பேக்கில் இருக்க கொஸ்டின் எல்லாம் நீங்கள் படிச்சீங்கன்னா தெள்ள தெளிவாக புரிஞ்சிடும். சரிங்களா? இப்போ வாங்க பாடத்திற்கான வீடியோக்குள்ளே போகலாம்.